அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை வியாசர்பாடி முல்லை நகரில் மழைநீர் வடியாததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது குறித்த செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில மழைநீர் சூழ்ந்து அப்பகுதிவாசிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரம் என்ன? மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. வங்கக்கடல் பகுதியில உருவான புயல் வலுவிலிருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு அருகாமையில குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நாற்பது கிலோமீட்டருக்கு நெருக்கத்தில் வந்து நிலை கொண்டு தற்போது சென்னையை விட்டு விலகி சென்றிருக்கிறது. இந்த நிலை கொண்ட அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னையில் பரவலாக மழை என்பது கொட்டி தீர்த்தது. இதில் வியாசர்பாடி, பெரம்பூர் உள்ளிட்ட அந்த வடசென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் இருபது சென்டிமீட்டர் அளவிற்காக அந்த மழை என்பது பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. ஆனால் மழை என்பது சற்று குறைந்திருக்கிறது, முழுவதுமாகவே ஓய்ந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். கடந்த ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக பெரிய அளவிற்கான மழை என்பது இல்லை. இருந்தும் கூட அந்த வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில அந்த முக்கிய சாலைகள், வீடுகளை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த மழைநீர் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டி வருகிறது என்பதை நம்மால் கூற முடிகிறது. ஏனென்றால் அந்த வியாசர்பாடியிலிருந்து கொடுங்கையூர் செல்லக்கூடிய அந்த முல்லை நகர் பிரதான சாலை முழுவதுமாகவே மழைநீர் என்பது முழங்கால் அளவிற்காக தேங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் முழுவதுமாகவே மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. இரவு நேரம் நெருங்கியும் கூட தற்போது வரை அந்த பகுதியில் மழைநீர் என்பது முழுவதுமாக அகற்றப்படவில்லை. இதன் காரணமாக மூத்த குடிமக்கள் சிகிச்சைக்காக செல்ல வேண்டும் என்றாலோ அல்லது குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மகப்பேறு பெண்கள் தங்களது அத்தியாவசிய தேவைக்காக வெளியே செல்ல வேண்டும் என்றாலும் கூட இரவு நேரத்தில் இருட்டில் அந்த தேங்கி இருக்கக்கூடிய அந்த மழைநீரை தாண்டித்தான் செல்ல வேண்டும் என்ற சூழல் என்பது நிலை வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். மழைநீரை அகற்ற வேண்டும் என்பதாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தாலும் மோட்டார்கள் வைத்து தண்ணீர் எடுப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் கூட முழுவதுமாக அந்த தண்ணீர் இதுவரையிலும் அகற்றப்படவில்லை. காரணம், அகற்ற முடியாத அளவிற்காக தண்ணீர் என்பது அந்த பகுதியில் தேங்கி இருக்கிறது. நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் பணிகள் செய்தீர்களே, அப்படி செய்திருந்தால் எப்படி இங்கு மழைநீர் தேங்கும், அதன் நிலை என்ன என்பது தொடர்பான கேள்விகளையும் அந்த பகுதி மக்கள் முன்வைத்து வருகிறார்கள். ஒவ்வொரு பெருமழை காலங்களிலும் வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த மக்கள் இது போன்ற கடும் துயரங்களை சந்திக்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் இரவு நேரத்தில் தற்போது செய்வதறியாது திகைத்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். உடனடியாக அந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை இரவு நேரத்திற்குள்ளாகவே முழுவதுமாக நீக்கி அவர்களுக்கு தேவையான அந்த அடிப்படை வசதிகளை செய்து தர மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ஜெயலானி.